ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இப்போ யூனிட் 8ல் இருக்கிற ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் 2023ல் கேட்ட கொஸ்டினை பூரா பார்க்க போகிறோம். திருக்குறளில் கேட்ட கொஸ்டினை மட்டும் நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். மற்றதில் இருக்கிற எல்லா கொஸ்டினும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். சந்திரிகையின் கதை யாரோடு தொடர்புடையது அப்படின்னா பாரதியாரோட தொடர்புடையது. சந்திரிகையின் கதை பாரதியார். தமிழ்நாட்டு சுதேசி இயக்க தலைவர்கள் பிபின் சந்திரபாலை விடுதலை செய்யப்பட்ட அந்த நாளை டேஸ் தினமாக திருநெல்வேலியில் கொண்டாட திட்டமிட்டனர் அப்படின்னா சுதேசி தினம். இந்த சுதேசி தினம் கொண்டாடுறதுனால தான் வஉசியும் சுப்பிரமணிய சிவாவும் கைது பண்ணியிருப்பாங்க. டேஸ் என்றும் தமிழ் இலக்கிய நூல் நடுகல் நடுவதற்கான வழிமுறைகள் குறித்து விரிவாக எடுத்துரைக்கின்றது அப்படின்னா தொல்காப்பியம். சரியான கூற்றை தேர்வு செய்யவும். சென்னை வாசிகள் சங்கம் 1852 நிறுவப்பட்டது. தமிழில் வெளிவந்த தேசிய பருவ இதழ் சுதேசமித்திரன் 1891 தொடங்கப்பட்டது. மூணாவது ஆப்ஷன், குடிமை பணி தேர்வுகள் இந்தியாவில் மட்டுமே நடத்தப்பட வேண்டுமென மகாஜன சபை கோரியது அப்படின்னா நாலாவது மட்டும்தான் தப்பு. நாலாவது மூணாவது மட்டும் தப்பு, ஃபஸ்ட்டு ரெண்டும் சரி. கூற்று காரணம் பார்க்க போகிறோம். சென்னை மகாஜன சபையின் முதல் தலைவர் யாருன்னா பி ரங்கையான்னு கொடுத்துருக்காங்க. தென்னிந்தியாவில் தெளிவான தேசிய நோக்கங்களுடன் தொடங்கப்பெற்ற தொடக்க கால அமைப்பு சென்னை மகாஜன சபையாகும் அப்படின்னா கூற்று காரணம் சரி, இரண்டுமே சரி. கூற்று காரணம் இரண்டும் சரி. 1806ஆம் ஆண்டு நடந்த வேலூர் புரட்சியின் வின் விளைவுகள் பற்றி கூறப்படும் பின்வரும் கூற்றுகளில் எது சரியானது அல்லன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. திப்புவின் மகன்களை கல்கத்தாவுக்கு அனுப்ப உத்தரவிடப்பட்டது. கர்னல் ஜில்லஸ்பிக்கு 7000 பகோடாக்கள் வெகுமதியாக அளிக்கப்பட்டது. அது உண்மைதான். வில்லியம் பெண்டிங் இங்கிலாந்திற்கு திருப்பி அழைக்கப்பட்டார். புதிய இராணுவ விதிகள் தொடர்ந்து அமல்படுத்தப்பட்டது. அது வந்து தவறு. என்னென்னா புதிய இராணுவ விதிகளை வந்து எடுத்திருப்பாங்க, நீக்கியிருப்பாங்க. சாக்கிய பௌத்த சங்கம் என்னும் அமைப்பை நிறுவியவர் யாருன்னா அயோத்திதாச பண்டிதர். இவர் தான் வந்து ஒரு பைசா தமிழன் அப்படின்ற இதெல்லாம் நடத்தினவர். 1914 தான் அதை வந்து தமிழன் அப்படின்னு சொல்லி மாற்றிருப்பாப்புல. இந்து சமய அறநிலையத்துறை சட்டம் வந்து டேஸாம் ஆண்டு இயற்றப்பட்டனா 1926ஆம் ஆண்டு இயற்றிருப்பாங்க. இதை வந்து இயற்றினது யாருன்னா நீதி கட்சி இயற்றிருக்கும். தென்னிந்திய நல உரிமை சங்கம் பிற்காலத்தில் டேஸ் எனவும் அறியப்பட்டன நீதி கட்சி. தமிழ்நாட்டில் 8ஆம் நூற்றாண்டு மற்றும் 13ஆம் நூற்றாண்டுகளுக்கு இடையில் 501 என்பவர் வந்து வணிக சங்கங்களை குறிக்கிறது. தமிழ்நாட்டில் 8ஆம் நூற்றாண்டு 13ஆம் நூற்றாண்டுகளுக்கு இடையில் 501 என்பவர்கள் வந்து வணிக சங்கங்கள்.
கங்காதேவி வந்து மதுரா விஜயம். திருமாலம்பா அப்படின்னா வரதாம்பிகா பரிணயம். சமரசர் அப்படின்னா சமரசர் வந்து பிரபுலிங்க லீலை. கதைதாசர் அப்படின்னா கதைதாசர் வந்து ஹரி பக்தி சாரம். சுதேசி நீராவி கப்பல் கம்பெனி பதிவு செய்யப்பட்ட நாள் வந்து அக்டோபர் 16, 1906. இது வந்து காலியோ லாவோ அப்படின்னு சொல்லிட்டு வஉசி தூத்துக்குடிக்கும் கொழும்புக்கும் இடையே வந்து ஓட்டியிருப்பாப்புல, வணிகம் செஞ்சிருப்பார். அகில இந்திய மாநில இடதுசாரிகள் மக்கள் மாநாடு டேசாம் ஆண்டு நடைபெற்றதுன்னா 1936ஆம் ஆண்டு நடைபெற்றது. பொறுத்து கேட்டிருக்காங்க. ஒவ்வொரு திணைக்குரிய மக்களோட இது கேட்டிருக்காங்க. குறிஞ்சிக்கு வந்து வேட்டையாட, குறிஞ்சியில் இருக்கிறவங்க வந்து வேட்டையாட உணவு சேகரித்து வாழ்ந்திருப்பாங்க. பாறையில் இருக்கிறவங்க எல்லாமே என்ன பண்ணியிருப்பாங்க? சூறையாடி இருப்பாங்க, கொள்ளையடிக்கிறது அந்த மாதிரி. முல்லை நில மக்கள் வந்து களை எடுத்தல், முல்லை நில மக்கள் வந்து காலை தழுவுதல். மருதம் வந்து களை எடுத்தல். மருதத்தில் இருக்கவங்க தானே விவசாயம் பார்ப்பாங்க. விடுதலை எல்லாம் கிளர்ச்சியால் வெல்லும் விடுதலை வேட்கை வெறி வெற்றி கொண்ட வீரன் என பாரதிதாசனை புகழ்ந்து பாடியவர் யாருன்னா நாமக்கல் கவிஞர் வே. ராமலிங்கம். இவர் தான் கத்தியின்றி ரத்தமின்றி ரத்தம் யுத்தம் ஒன்று வருகுது அப்படின்ற பாட்டை பாடியிருப்பாப்புல. பிரபந்த மாலை என்று சிறப்பிக்கப்படும் இலக்கியம் எதுன்னா 11ஆம் திருமுறை. CN அண்ணாதுரையின் எந்த புத்தகம் 1950ஆம் ஆண்டு தடை செய்யப்பட்டது அப்படின்னா ஆரிய மாயை. இவர் தான் நம்ம தமிழ்நாடுன்ற இப்போ இருக்கிற பேரை வந்து மெட்ராஸ்ன்னு இருந்ததை மதராஸ் மாகாணம் இருந்ததை தமிழ்நாடுன்னு பெயர் மாற்றினவர். எப்போ மாற்றிருப்பாருன்னா 1969இல் மாற்றிருப்பார். ஈவேரா பெரியார் எப்போது திராவிட நாடு கோரிக்கையை முன்வைத்தார் அப்படின்னா 1939. பிராமணர் அல்லாதோர் பிரகடனம் வெளியிடப்பட்ட ஆண்டு 1916. 1944 சேலத்தில் நடைபெற்ற நீதி கட்சி மாநாட்டை தலைமை தாங்கி நடத்தியவர் யாருன்னா ஈவே ராமசாமி. இந்த தீர்மானத்தை நீதி கட்சி பெயரை மாற்ற அந்த தீர்மானத்தை யார் முன்மொழிஞ்சான்னா அண்ணாதான் முன்மொழிஞ்சிருப்பார். வேங்கையின் மைந்தன் புதினத்தின் ஆசிரியர் யார்? அகிலன். ஆதியும் அந்தமும் இல்லா அரும்பெரும் என்னும் பாடலடி இடம்பெற்றுள்ள நூல் எதுனா திருவெம்பாவை. பதிற்றுப்பத்தில் சிறப்பிக்கப்படும் மன்னர்கள் அப்படின்னா சேர மன்னர்கள். ஆதிச்சநல்லூர் தாலிகள் புதைத்த இடத்தை கண்டுபிடித்தவர் அப்படின்னா ஜாகூர்.
சுயமரியாதை திருமணங்களில் தாலி தடை செய்யப்பட்டுள்ளது. தாலி என்பது ஆணுக்கு பெண்ணிய அடிமைத்தனத்தின் கொடூர சின்னமாக பார்க்கப்பட்டது. இரண்டும் உண்மை மற்றும் RA ஆனது ஏக்கான சரியான விளக்கமாக உள்ளது. பின்வருவற்றுள் பெரியார் ஆதரவு அளிக்காதது அப்படின்னா கணவனுக்கு மரியாதை. சுப்பிரமணிய பாரதியார் ஆசிரியராக பணியாற்றாத மாத இதழின் பெயர் அப்படின்னா சக்கரவர்த்தினி. மற்ற எல்லாத்துலேயுமே இவர் வந்து ஆசிரியராக பணியாற்றியிருப்பார். சரியான கூற்றை தேர்ந்தெடுக்கும். சென்னை மகாஜன சபையின் முதல் தலைவர் வந்து பி. ரங்கையா பொறுப்பேற்கிறார். ஜார்ஜ் ஜோசப் மதுரையில் தன்னாட்சி இயக்கத்தை ஏற்படுத்தியதில் முக்கிய பங்கு வகித்தார். முஸ்லிம் லீக்கின் சென்னை கிளையை யாகூப் ஹசன் நிறுவினார். இந்திய எதிர்ப்பு மாநாடு சேலத்தில் நடைபெற்றது. இது எல்லாமே சரியாக தான் கொடுத்துருக்காங்க. ஆனால் இதனால் அனைத்தும் சரி. அஞ்சலை அம்மாள் டேஸ் பகுதியை சேர்ந்தவர்னா கடலூர். சென்னை மாகாணத்தில் தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் பிரிவிலிருந்து முதன்முறையாக சட்ட மேலவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டவர் அப்படின்னா MC ராஜா. கீழடி தளம் எந்த ஆண்டில் நிறுவப்பட்டது அப்படின்னா பிப்ரவரி 2017. இது வந்து சிவகங்கை மாவட்டத்தில் இருக்குது. சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் தாலுகா, மதுரையிலிருந்து 12 கிலோமீட்டரில் இருக்குது. தமிழ்நாடு ஒரு கண்டுபிடிப்பு அடிப்படையிலானது டேஷ் உற்பத்தி மற்றும் சேவையில் வலுவான செயல்திறன் கொண்டது அப்படின்னா பொருளாதாரம். ஓடா நிலையில் ஆங்கிலேயருக்கு எதிராக கொரில்லா போர் முறையை கையாண்டவர் அப்படின்னா தீரன் சின்னமலை. இவர் வந்து கொங்கு நாட்டு பாளையக்காரர். பாரதியார் மறைந்த ஆண்டு வந்து 1921. இவரோட இறுதி ஊர்வலத்தில் வந்து 14 பேர் தான் கலந்துருப்பாங்க. ஏன்னா ஆங்கிலேயரோட அடக்குமுறையை பயந்துக்கிட்டு, அது பயந்துக்கிட்டு யாரும் கலந்துக்கிற மாட்டாங்க. நம்மளை எதுவும் பிரிட்டிஷ் எதுவும் பண்ணிடுவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு பயந்துக்கிட்டு கலந்துக்கிற மாட்டாங்க. ஜவஹர்லால் நேருவால் தொடங்கப்பட்ட பத்திரிகை வந்து நேஷனல் ஹெரால்டு. ராஜாஜி பதவி விலக காரணமான திட்டம் அப்படின்னா குலக்கல்வி திட்டம். அதே மாதிரி மது விலக்கை ராஜாஜி கொண்டு வந்திருப்பார். அதுக்கு பதிலாக தான் அதை சரி செய்யத்தான் விற்பனை வரியை முதல்ல ராஜாஜி அறிமுகப்படுத்தியிருப்பார். திருச்சிராப்பள்ளி பிரகடனம் வெளியிட்டவர் யாருன்னா மருது சகோதரர்கள். பண்பாடு என்பது மக்களின் மொழி, உணவு, உடை, சமூக பழக்கங்களை குறிக்கும். இந்திய பன்முக பண்பாட்டு கேந்திரமாக உள்ளது இந்தியா. இரண்டும் சரிதான். 1895ஆம் ஆண்டு கட்டப்பட்ட முல்லை பெரியாறு அணையின் தலைமை பொறியாளர் யாருன்னா கர்னல் ஜான் பென்னிகுவிக்.
இப்போ பொறுத்து பார்க்க போகிறோம். சுதேசி வஸ்து பிரசாரிணி சபா இது வந்து சபா 1 2 3 3 மட்டும்தான் சரி சொல்லியிருக்காங்க. இப்போ அப்படின்னா லோகமானிய பாலகங்காதர திலக். சுதேசி சங்கம் அப்படின்னா சுப்பிரமணிய பாரதி. சுதேசி சங்கம். சுதேசி ஸ்டீம் நேவிகேஷன் அப்படின்னா வஉசி. வஉசி தான் நிறுவியிருப்பார். காளியா லாவோ அப்படின்ற 2 கப்பல் வந்து கொழும்புக்கும் தூத்துக்குடிக்கும் இடையில ஓட்டியிருப்பார். மாலை மணி என்ற பத்திரிகை ஆரம்பித்தவர் வந்து அண்ணாதுரை. தமிழ்நாட்டில் ராஜாஜி தலைமையின் கீழ் நடைபெற்ற வேதாரண்யம் நடையின் போது கலந்து கொண்ட சத்தியாகிரகிகள் எத்தனை பேர் அப்படின்னா 98 பேர். அதில் 12 பேர் தான் உப்பு சட்டத்தை மீறி வந்து உப்பு அள்ளியிருப்பாங்க. ருக்குமணி லட்சுமிபதி அப்படின்றவங்க வந்து அதில் வந்து கலந்துக்கிட்டு இருப்பாங்க. இவற்றுள் சரியாக பொருத்தப்பட்டுள்ளதை கூறுக அப்படின்னு சொல்லி இருக்காங்க. இதில் வந்து 4 2 4 மட்டும்தான் கரெக்டு. SILF அப்படின்னா சவுத் இந்தியன் லிபரல் சவுத்து தென்னிந்திய சட்ட கூட்டமைப்பு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. 4 வந்துன்னா MPA அப்படின்னா மெட்ராஸ் பிரசிடென்சி அசம்பிளி, அதாவது மதராஸ் மாகாண சட்டசபை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கீழ்கண்டவற்றை பொறுத்துக. வைத்தியநாத ஐயர் வந்து 4வது ஆலய நுழைவு போராட்டம் 1939 நடத்தியிருப்பாங்க அந்த போராட்டம் வந்து. ருக்குமணி லட்சுமிபதி வந்து 3வது துணை சபாநாயகர். பிரகாசம் 2வது ஆந்திர கேசரி. வரதராஜலு நாயுடு அப்படின்னா மதுரை ஹார்வி தொழிற்சங்க வேலைநிறுத்தத்தை நடத்தியிருப்பார். கிமு 10ஆம் நூற்றாண்டில் அரசனாகிய சாலமனுக்கு தமிழ்நாட்டு கப்பல்கள் வாயிலாக கொண்டு செல்லப்பட்ட பொருட்கள் எவை அப்படின்னா மயில் தோகை, யானை தந்தம், வாசனை பொருட்கள். வாசனை பொருட்கள் மிளகு, ஏலக்காய், திப்பிலி இந்த மாதிரி பொருட்கள். தமிழின் முதல் கள ஆய்வு நூலாக கருதப்படுவது எது அப்படின்னா ஒன்று மட்டும்தான் சரி, பெரிய புராணம். சரியான ஆசிரியர் நூல் இணைவை கண்டறிந்து பொறுத்துக அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. சாண்டில்யன் அப்படின்னா கடல் புறா, அவர் எழுதிய நூல் வந்து கடல் புறா. வண்ண நிலவன் அப்படின்னா கடல் புறத்தில். ஜேடி குரூஸ் வந்து ஆழிசூழ் உலகு. வரிதையா கான்ஸ்தன் அவர் வந்து கடல் சொன்ன கதை அப்படின்ற புக்கை எழுதியிருக்காரு. கீழ்காணும் கூற்றுகளில் முதுமொழி காஞ்சி குறித்து செய்திகளில் ஒரு செய்தி தவறானதை எடுத்து எழுதுக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தவறான முதல் மட்டும்தான் தவறானது. முதுமொழி என்றால் பழமொழி, காஞ்சி என்றால் நிலையாமை. இது பழமொழியின் நிலையாமை கூறுகிறது. அதுன்றது அது மட்டும்தான் தவறுன்னு சொல்லியிருக்காங்க. மற்ற எல்லாமே சரிதான். இதை எழுதியவர் கூடலூர் கிழார் தான் எழுதியிருக்காரு. தொல்காப்பியர் கூறும் அம்மை என்னும் வளர்ப்பில் இப்பாடல்கள் அடங்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆத்திச்சூடி நூல்களுக்கு முன்னோடி முதுமொழி காஞ்சி தான். பண்டைய பாறை ஓவியங்கள் கிடைக்கும் இடங்கள் வந்து எங்கன்னா ஆல் the above, எல்லாமே எல்லா இடத்துலையும் கிடைக்குதான். மல்லப்பாடி, பெருமுக்கல், பையம்பள்ளி, சிறுமலை. இந்த பையம்பள்ளின்ற ஊர் வந்து வேலூர் மாவட்டத்தில் இருக்குது. இந்தியாவில் டேஸ் பள்ளிகள் அடிப்படை கல்வி தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக கரும்பலகை திட்டம் செயல்படுத்தப்பட்டது அப்படின்னா ஆரம்ப பள்ளிகள். இது வந்து 1992ஆம் ஆண்டு கொண்டு வந்திருப்பாங்க. பொறுத்து பார்க்க போகிறோம். திட்டம் டாக்டர் தர்மாம்பாள் அம்மையார் வந்து விதவை மறுமணம். மணியம்மையார் நினைவு வந்து ஏழை தாயின் பெண்கள், ஏழை விதவை தாயின் பெண்கள். முத்துலட்சுமி ரெட்டி நினைவு அப்படி அது வந்து அனாதை பெண்கள். அன்னை தெரசா நினைவு வந்து அன்னை தெரசா அனாதை சாரி அன்னை மணியம் முத்துலட்சுமி ரெட்டி வந்து கலப்பு திருமணம். அன்னை தெரசா தான் வந்து அனாதை பெண்கள் அவங்க உதவி செஞ்சவங்க. 1931இல் நடந்த இரண்டாம் வட்டமேசை மாநாட்டில் இந்தியாவில் பெண்கள் அமைப்புகளின் பிரதிநிதி யாருன்னா சரோஜினி நாயுடு. இவங்க தான் வந்து முகமது அலி ஜின்னா வந்து இந்து முஸ்லீம் தூதுவர் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதே மாதிரி இந்திய தேசிய காங்கிரஸில் ஐஎன்சியில் வந்து மொதல் இந்திய பெண் தலைவர் யாருனாலும் சரோஜினி நாயுடு தான். சரியான விடையை தேர்வு செய்ய பார்ப்போம். தமிழ்நாட்டில் முதல் மகளிர் சபை கூட்டம் எப்போது நடைபெற்றது அப்படின்னா 12 ஜனவரி 2014 நடைபெற்றிருக்கு. சங்கொலியின் ஆசிரியர் நாமக்கல் கவிஞர் ராமலிங்கம். இவர் பாரதியின் பாடல்களை தொகுத்தவர் அப்படின்னா ஏ சரி, ஆனால் ஆர் தவறு. என் கதை சங்கொலி எல்லாமே வந்து நாமக்கல் கவிஞர் தான் எழுதியிருப்பார். அரசியல் கேலி சித்திரங்களை வெளியிட்ட முதல் செய்தித்தாள் அப்படின்னா இந்தியா தான். இதை வந்து பாரதியார் வெளியிட்டிருப்பார். கேலி சித்திரத்தை முத முத பாரதியார் தான் அறிமுகம் பண்ணியிருப்பார். தேவபாடையின் கதை இக்கதை செய்தவர் மூவர் என்ற கம்பரின் கூற்றுப்படி அது வந்து எல்லாருமே சரின்னு சொல்லியிருக்காங்க. ராமாயணம் செய்த மூவர் வான்மீகி, வசிட்டர், போதையனர். வசிட்டர் செய்தது வசிட்ட ராமாயணம், போதையனர் செய்தது போதாயன ராமாயணம். வியாசரும் ஒரு ராமாயணம் செய்துள்ளார். அது அத்தியாத்ம ராமாயணம் என்று கூறுவர் உளர். எல்லாமே சரிதான் இதில் கொடுத்துருக்கிறது எல்லாமே. முதலமைச்சர் சுப்பராயன் தலைமையில் மூன்றாவது முறையாக நீதி கட்சி ஆட்சி அமைத்த போது சுதந்திர அமைச்சரவையில் முதல் பெண் சபாநாயகர் யார் அப்படின்னா டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி தான் சபாநாயகர். அதே மாதிரி சட்ட மேலவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் பெண்மணி யாருன்னா முத்துலட்சுமி ரெட்டி தான். ஐங்குறுநூற்றின் முல்லைத்திணையை பாடிய புலவர் இவர் அப்படின்னா பேயனார், முல்லை பேயனார். நெய்தல் திணையை பாடியவர் அம்மோனார். குறிஞ்சியை பாடியவர் வந்து கபிலர். மருதத்திணையை பாடியவர் வந்து ஓரம்போகியார். ப. ஜீவானந்தம் சுயமரியாதை பொதுவுடைமை கட்சியை ஆரம்பித்தார். கூற்று 1. கூற்று காரணம், அரசு பள்ளி பணிகளில் வகுப்புவாத பிரதிநிதித்துவத்தை பெற திட்டம் வைத்திருந்தார். கூற்று ஏ சரி, ஆர் தவறுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. பொறுத்துக்க பார்க்க போகிறோம். முந்தை இருந்த நட்டோர் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நனி நாகரிகர். நீரின்றமையா உலகம் போல, நீரின்றமையா உலகம் போல அப்படின்னா காதல். அல்லிலாயினும் விருந்துவரின் உவக்கும், அல்லிலாயினும் விருந்துவருக்கும் கற்பின் மெல்லியல். என்னடா எவ்வளவு இரவு நேரம் கழித்து வந்தாலும் அவங்களுக்கு வந்து உணவிடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சாதல் அஞ்சேன் அஞ்சுவன் சாவில், சாவில் அப்படின்னா பிரிவு அச்சம். கற்பூரம் நாருமோ கமலப்பூ நாருமோ திருப்புவல செவ்வாய் இதன் தித்திக்குமோ, தித்தித்திருக்குமோ அப்படின்னா ஆண்டாள் பாடியது. இவங்க வந்து திருப்பாவை அப்படின்னு சொல்லி நூல் பாடியிருப்பாங்க. கூற்று காரணமாக போனோம். பல்வேறு இனத்தினை சார்ந்தவர்கள் வாழ்வதால் இந்தியா பல இனங்கள் காட்சி அப்படின்னு சொல்லி கூறப்படுகிறது. திராவிடர்கள் இந்தியாவின் உண்மையான குடிமக்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆன்சர் வந்து ஆப்ஷன் டி. ஏ மற்றும் ஆர் ஆகிய இரண்டும் சரி, ஆனால் ஆர் என்பது ஏவிற்கு சரியான விளக்கம் அல்ல. கூற்று ரெண்டுமே சரிங்க, ஆனால் காரணம் வந்து சரியான காரணம் இல்லை.
பொறுத்துக. நூல் திருமுருகாற்றுப்படை. திருமுருகாற்றுப்படை வந்து புலவராற்றுப்படைன்னு சொல்லி சொல்கிறாங்க. புலவராற்றுப்படை. கூத்தராற்றுப்படை. கூத்தராற்றுப்படைன்னு வந்து மலைப்படுகடாம். கூத்தராற்றுப்படையை வந்து மலைப்படுகடாம்னு அழைக்கப்படுகிறது. மூணாவது வந்து அகநானூறு. அகநானூறு வந்து நெடுந்தொகை அப்படின்ற பேர் இருக்குது. அகநானூறுக்கு இன்னொரு பேர் நெடுந்தொகை. முல்லைப்பாட்டு. முல்லைப்பாட்டுக்கு வந்து நெஞ்சாற்றுப்படை அப்படின்ற இன்னொரு பேர் இருக்குது. திரும்பவும் பொருத்தமான விடையை தேர்ந்தெடுத்து. சிறுபஞ்ச மூலம். சிறுபஞ்ச மூலம் வந்து அற இலக்கியம். திருக்குறள் 11 கீழ்கணக்கு பூராமே நம்ம வந்து அற இலக்கியம் தான் சொல்லுவோம். அந்த 11 கீழ்கணக்கு நூல்களில் இந்த சிறுபஞ்ச மூலம் ஒன்று. குடும்ப விளக்கு அப்படின்னா தற்கால இலக்கியம். குடும்ப விளக்கு வந்து பாரதிதாசன் எழுது. சீவக சிந்தாமணி அது வந்து காப்பிய இலக்கியம். சீவக சிந்தாமணி அது வந்து திருத்தக்க தேவர் எழுதியிருப்பார் சீவக சிந்தாமணி. கலித்தொகை. கலித்தொகை வந்து ஒரு சங்க இலக்கிய நூல். கூற்றுக்குரிய சரியான விடையை தேர்ந்தெடுக்கவும். பகல் வெல்லும் கூகைய காக்கை, நெடும் புனலுள் வெல்லும் முதலை, பீலிப்பொய் சாகாடு அச்சிறு சிறும் காலால் களரின் நரியடும். காலம் அறிதல், இடம் அறிதல், பழியறிதல். இது ஒரு சரியான விடை. கோவலன் கண்ணகி கதையை கூறி சீத்தலை சாத்தனார் இளங்கோவடிகளிடம் எம்முறையில் கூறினார் அப்படின்னா அடிகள் நீரே அருளுக அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பார். அடிகள் நீங்களே எழுதுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பார். இதை வந்து யாமே இயற்றுவோம் அப்படின்னு சொல்லிட்டு யார் சொல்லியிருப்பாருன்னா இளங்கோவடிகள் வந்து கேட்டிருப்பார். அதுக்கு சீத்தலை சாத்தனார் வந்து அடிகள் நீரே அருளுக அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பார். தென்னிந்திய பிராமி கல்வெட்டுகள் எல்லாம் சந்தேகப்பட முடியாத அளவிற்கு பௌத்தர்களோடு தொடர்புடையவை என்பதே உண்மையாகும். அப்படியாயின் பிராகிருத அடிப்படை கொள்கைகளை கல்வெட்டில் கோலோச்சின என்றால் ஆச்சரியப்பட ஒன்றுமில்லை. இது யாருடைய கூற்று அப்படின்னா முனைவர் கே கே பிள்ளையோட கூற்று தான். பொருட்கலவை நூல் என்று அழைக்கப்படும் நூல் எது அப்படின்னா பரிபாடல். பொருட்கலவை பரிபாடல். பாண்டியர்களை பற்றி குறிப்பிடும் நூல் எது அப்படின்னாலும் பரிபாடல் தான். இசையால் பாடப்படும் பாடல்னாலும் பரிபாடல் தான். இடிபஸ் உணர்ச்சிகளை மையமாக கொண்டு ஜெயகாந்தன் எழுதிய நாவல் அப்படின்னா ரிஷி மூலம். ரிஷி மூலம். நூல் ஆசிரியர்கள் அதன் படைப்புகளுடன் சரியாக பொருத்த சொல்லியிருக்காங்க. ஈவேரா பெரியார் அப்படின்னா குடியரசு. CN Annadurai அப்படின்னா வேலைக்காரி. மாதவையா. மாதவையா வந்து ரெண்டாவது வந்து பத்மாவதி சரித்திரம். ராஜம் ஐயர் அப்படின்னா கமலாம்பாள் சரித்திரம்.
எங்கே எப்போது பெரியார் காங்கிரஸ் கட்சியை விட்டு வெளியேறினார், சுயமரியாதை இயக்கத்தை ஆரம்பித்தார் அப்படின்னா காஞ்சிபுரம் மாநாட்டிலிருந்து வெளியேறிப்பார். ஏன்னா வகுப்புவாத பிரதிநிதித்துவம் கேட்டிருப்பார். காங்கிரஸ் கட்சி வந்து பிராமணர்களுக்கான கட்சியாகவே செயல்பட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. அதை வந்து எதிர்த்து தான் நீங்கள் வந்து பிரதிநிதித்துவம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பார். அது போக சேரன் மாதேவி குருகுலத்தில் வந்து பிராமணர்களுக்கு ஒரு மாதிரியாகவும் மற்றவங்களுக்கு ஒரு மாதிரியாகவும் உணவு பரிமாறியிருப்பாங்க. இதையும் வந்து எதிர்த்து கேட்டிருப்பார் பெரியார். அவங்க வந்து அதெல்லாம் வந்து பண்ண முடியாது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதனால் காங்கிரஸ் கட்சியை விட்டு வெளியேறியிருப்பார். கிபி 2ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்த இசை ஸ்வரங்கள் அடங்கிய பிராமி கல்வெட்டு எங்கு கண்டுபிடினா அரச்சலூர் கல்வெட்டு. கீழ்கண்டவற்றுள் எது சரியாக பொருந்தவில்லை அப்படின்னா 4 மட்டும்தான். நெய்தல். குறிஞ்சிக்கு வந்து புணர்தல் புணர்தல் நிமித்தம், முல்லைக்கு வந்து இருத்தல் இருத்தல் நிமித்தம், மருதத்துக்கு வந்து ஊடல் ஊடல் நிமித்தம். 12ஆம் வகுப்பு பொதுத்தேர்வில் ஒவ்வொரு மாவட்ட அளவில் முதல் இடம் இரண்டாம் பிடிக்கும் மாணவ மாணவிகளுக்கு வழங்கப்படும் விருது வந்து பேரறிஞர் அண்ணா நினைவு விருது. கிபி 1891இல் நிறுவப்பட்ட திராவிட மகாஜன சபை அதன் முதன் முதலில் மாநாட்டை எங்கு நடத்தியதுன்னா நீலகிரியில் நடத்தியிருக்கு. பத்திரிகை சுதந்திரம் வேண்டி உச்சநீதிமன்றத்தில் ஒரு மனு தாக்கல் செய்த சமூக சீர்திருத்தவாதி யாருன்னா ராஜா ராம் மோகன் ராய். இந்தியாவின் விடிவெள்ளியினாலும் இவர் தான். சதி வந்து தடை செய்ய காரணமாக இருந்தவர் இவர் தான். இங்கு இவர் வந்து லண்டனில் ராய் பிஸ்டல் நகரில் வந்து இறந்துருப்பாப்புல. அங்கே தான் இவரை அடக்கம் செஞ்சுருப்பாங்க. இப்போ வந்து பொறுத்துக. ராஷ்டிரகூடர்கள் அப்படின்னா அதிக எண்ணிக்கையிலான கோட்டைகளை வந்து கட்டியிருக்காங்க. சோழர்கள் அப்படின்னா கிராம உள்ளூர் தன்னாட்சி. உத்திரமேரூர் கல்வெட்டு குறிப்பிடுது சோழர்கள் குடவோலை முறை பற்றி. பல்லவர்கள் அப்படின்னா கட்டிடக்கலைக்கு ஆதரவு அளித்தவங்க தான் பல்லவர்கள் கட்டிடக்கலைக்கு. கட்டுமான கோயில்களை மொத மொத ஆரம்பித்தவங்க வந்து பல்லவர்கள். அதுக்கு முன்னாடி வந்து கல் மண் மரம் அந்த முதல்ல தான் கோயில் கட்டியிருப்பாங்க. இவங்க தான் மொத மொத கட்டுமான கோயில்களை ஆரம்பிச்சிருப்பாங்க. சாளுக்கியர்கள் அப்படின்னா வேசார கட்டிடக்கலை. 1806 வேலூர் கலகம் நடந்தபோது சென்னை மாகாணத்தின் கவர்னராக வந்து வில்லியம் பெண்டிங்.